திருச்சியில் நேற்று மலைக்கோட்டையில் இன்று முக்கொம்பு மேலணை காவிரி ஆற்றுக்குள் இறங்கி விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. விவசாய விளைபொருட்களுக்கு இரண்டு மடங்கு லாபகரமான விலை தருவதாக கூறிவிட்டு தராமல் ஏமாற்றியதை நிறைவேற்றக் கோரியும், விவசாயிகள் வாங்கிய அனைத்து கடன்களையும் தள்ளுபடி செய்ய கோரியும், கோதாவரி காவிரி இணைப்பு திட்டத்தை நிறைவேற்றக் கோரியும், விவசாயிகளுக்கு மாத ஓய்வூதியம் ஐந்தாயிரம் ரூபாய் வழங்க கோரியும், உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி காவிரியில் கர்நாடக அரசு மாதா மாதம் தண்ணீர் திறக்க உடனடியாக மத்திய அரசு உத்தரவிடக் கோரியும், மேகதாதுவில் அணை கட்டக்கூடாது என்பதற்காகவும் உள்ளிட்ட விவசாயிகளின் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி விவசாயிகள் டெல்லி சென்று போராட்டம் நடத்த விடாமலும், உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் பிரதமர் மோடியை எதிர்த்து போட்டியிடக்கூடாது என்றும், ரயில் பயணம் செய்யக்கூடாது என்பதற்காக உறுதியான ரயில்வே பயணச்சீட்டை ரத்து செய்வது, செல்ல விடாமல் காவல்துறையை வைத்து கைது செய்வதும், இரண்டாயிரம் கிலோமீட்டர் தொலைவில் இருந்து பிரதமர் மோடி வாரணாசி வந்து போட்டியிடலாம், இரண்டாயிரம் கிலோமீட்டர் தொலைவில் இருந்து ராகுல் காந்தி கேரளாவில் வந்து போட்டியிடலாம், ஆனால் தமிழக விவசாயிகள் வாரணாசி சென்று போட்டியிட்டால் விளம்பரத்திற்காக என்று உச்சநீதிமன்றம் கூறுவது எந்த வகையில் நியாயம்? இது ஜனநாயக நாட்டில் சர்வாதிகார ஆட்சி அல்லவா? விவசாயிகளுக்கு நியாயம் வேண்டும் என்று வலியுறுத்தி தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாயிகள் சங்க தலைவர் ஐயா கண்ணு தலைமையில் விவசாயிகள் தற்பொழுது திருச்சி முக்கொம்பு மேலணை காவிரி ஆற்றுக்குள் இறங்கி கோஷங்களை முழங்க போராட்டம் நடத்தி வருகின்றனர். நேற்று காலை திருச்சி மலைக்கோட்டையில் உச்சி பிள்ளையார் கோவிலில் உள்ள கார்த்திகை தீபம் ஏற்றும் டவரின் மீது ஏறி போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து இன்றும் முக்கொம்புவில் போராட்டம் நடத்தி வருகின்றனர்.